ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஒன்பதாம் திருமொழி, சிறுபுலியூர் என்கிற திவ்யதேச பாசுரம். இந்த திவ்ய தேசம் மாயவரத்து பக்கத்தில் இருக்குது இருக்குது. நாங்கள் திருநாங்கூர் பதினோரு தெய்வ திவ்ய தேசங்களையும் சேவித்து விட்டு இங்கு சேவித்ததாக ஞாபகம். சிறுபுலியூர்னு ஏன் பெயர் வந்தது? வியாக்ர பாதர், வியாக்ரன்னா புலி போன்ற கால்களை உடைய அந்த முனிவருக்கு பெருமாள் அருள் செய்த இடம், அதனால் சிறுபுலியூர் அப்படின்னு பேர். இந்த சிறுபுலியூர் பெருமானின் திருப்பெயர் அருள்மாக்கடல், தாயார் திருமாமகள் நாச்சியார். அருள்மா அருள்மாக்கடல் நாயகனை தொழுது உய்யுமாறு நமக்கு ஆழ்வார் ஈண்டு அறிவுரை கூறியுள்ளார். அப்படிதான் இருக்கு. இந்த பாசுரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வித்தியாசமான பாசுரம் பாருங்க. கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் முதுபறவை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள்ளத்து உள்ளும் உறைவாரை உள்ளீரே. கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் புதுபர வெள்ளம் முதுபறவை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள் எனது உள்ளத்து உள்ளும் உறைவாரை உள்ளீரே. இந்த விசேஷம் என்ன பொதுவாக சொல்கிறார், கள்ளம் மனம் விள்ளும். என்ன கள்ளம் அது? அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் பரமாத்மா என்கிற நினைப்புள்ள அந்த அந்த கள்ளம் அது மன மனதை விட்டு போகும்படியாக கருதி ஒருமித்த மனத்தோடு இந்த பெருமானுடைய கடலை தொழுவீர், மேலே கடல் தொழுவீர் போட்டார். எந்த இருக்க எங்கே இருக்கிற அந்த பெருமான் அப்படிங்கிறத சொல்கிறார். வெள்ளம் முதுபறவை திரை விரிய, வெள்ளம்னா தண்ணீர், பறவைனா கடல், கடலுடைய நீர்கள்லாம் எல்லாத்துலேயும் அடித்து சேர்றது. அப்போ வந்து என்ன பண்ணுறது, இந்த ஊரில் கரையெங்கும் தெள்ளும் பனி திகழும், இந்த கரையிலெல்லாம் தெள்ளும்னா தெளிவான நல்லா பளபளான்னு இருக்கிற மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து. இது என்ன சலசயனம்? நாம் சலசயனம் சொல்கிறோம், ஜலசயனம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நம்ம ஜலசயனத்தில் இருக்கிற ஜலத்து உள்ளும், அங்கே ஜ ஜலசயனத்தில் சலசயனத்தில் எழுந்து சயனத்தின் உள்ளும் எனது உள்ளத்து உள்ளும், என்னோட மனசுலையும் இருக்கார் அவர். அப்படி உறைவாரை அங்கெல்லாம் நித்தியவாசம் செய்கின்ற அந்த பெருமானை உள்ளீரே நினையுங்கள்ங்கிறார். இதுதான் இந்த பாசுரம். படிக்கலாம் நினைக்கிறேன் பாசுரம். கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர் வெள்ளம் முது பறவை, முதுன பழமையான கட கடல், திரை விரிய கரை எங்கும் தெள்ளும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள்ளத்து உள்ளும். பெருமாள் ரெண்டு இடத்துல இருக்கார், சலசயனத்தில் இருக்கார், இன்னும் இவர் உள்ளத்தில் இருக்கார், ஆழ்வாருடைய உள்ளும் உறைவாரை உள்ளீரே இப்படின்னு பார்த்துட்டே போகலாம். தெருவில் திரு சிறு நோம்பியர் செஞ்சொற்றுடு கஞ்சி மருவி பிரிந்தவர் வாய்மொழி மதியாது வந்து அடைவீர். திருவில் பொலி மறையூர் சிறுபுலியூர் சலசயனத்து உருவக்குரல் அடி உருவக்குரல் அடிகள் அடி உணர்மின் உணர்வீரே. என்ன தெருவில் திரு சிறு நோம்பியர் செஞ்சொற்றொடு கஞ்சி மருவி பிரிந்தவர் வாய்மொழி மதியாது வந்து அடைவீர். திருவில் பொலி மறையூர் சிறுபுலியூர் சலசயனத்து உருவக்குரல் அடிகள் அடி உணர்வின் உணர்வீரே. சரி, தெருவில் திருன்னா தெருவில் செஞ்சுட்டு இருக்கான் இந்த சமணர்கள் பௌத்தர்கள் வாழலாம். அவள் கொடுக்குற செஞ்சொற்றொடு கஞ்சி மருவி, அவள் கஞ்சி சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் கொடுப்பா. செஞ்சொற்றொடுன்னு போட்டிருக்கு, தயிர் சாதம்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. பிரிந்தவர், நம் பிரிந்தவர்னா பிரிந்து போனவா இல்லை, ஸ்ரீ வைஷ்ணவ ச ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவத்தின் சேராதவர்கள் அவர்களுடைய வாய்மொழி மதியாது, அவருடைய வார்வ வாய் வார்த்தைகளில் நீ மயங்காது வந்து அடைவீர். திருவில் பொலி மறையூர், திருவில் பொலின்னா அதாவது லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற தே வேதம் போதுபவர்கள் அவ நிறைய பேர் இருக்கிறேன். சிறுபுலியூர் சலசயனத்து, சலசயனம்னா ஜலசயனம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உருவக்கு உருவக்குரல் நடிகள், உருவ குரல் அடிகள் அப்படின்னு வாமனாவதாரம், வாமனாவதாரம் எடுத்த அந்த பெருமானுடைய அடி உணர்மின் உணர்வீரே, அந்த பெருமானுடைய திருவடிகளை வச்சுக்கோங்கிறார். இதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் அர்த்தம் இருக்கான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்க, தெருவில் திரிபவர்களும் அல்ப விரதத்தை, அதாவது நோன்பியர், சிறு நோன்பியருங்கிறதுக்கு அர்த்தம். அல்ப விரதத்தை உடையவர்களும் செஞ்சோற்று அழகிய தயிர் சோற்றையும் கஞ்சி மருவி கஞ்சியையும் உண்ண விரும்பி பிரிந்தவர், வைதீக கோஷ்டிகளில் சேராதவர்கள், அவர்கள் ஜெயினர்கள். வாய்மொழியாது பேச்சுக்களை திரஸ்கரித்து அதை விட்டு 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 வந்து அடைவீர். வாய் மதியாதுன்னா அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு வந்தறிவீர். பெரு எம்பெருமானை அடைவீர். தெரிவில் திருவில் பொலி செல்வம் நிறைந்து மறையோர் வைதிகர்கள் வாழும் சிறுபுலியூர் சலசயனத்து, திருப்புலியூர் ஜலசயனத்தில் உள்ள உருவக்குரல் அழகிய உருவ உருவன அழகிய வாமனனாயிருக்கும் அடிகள் அடி பெருமானின் திருவடிகளை உணர்மின் வணங்க விரும்புவீர்களாயில் உணர்வீரே, தான் தியானம் செய்வீரேன்னு எழுதியிருக்கார். உங்களுக்கு அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன். உ திருப்பி உணர்வின் உணர்மின் உணர்வீரே. நாம் சொல்கிறோம், உணர் அந்த பெருமானை பற்றி நினையுங்கள், நீங்கள் உண்மை தத்துவத்தை தெரிந்து கொள்வீர்கள்னு சொல்கிறோம். அடுத்த பாசுரம், பறையும் வினை தொழுது உய்வின் நீர் பணியும் சிறு தொண்டர் அறையும் புனல் ஒரு பால் வயல் ஒரு பால் பொழில் ஒரு பால் சிறை வண்டு கினம் அறையும் சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறை அடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே. பறையும் வினை தொழுது பறையும் வினை தொழுது உய்வின் பணியும் சிறு தொண்டீர் அறையும் புனல் ஒரு பால் வயல் ஒரு பால் பொழில் ஒரு பால் சிறை வண்டு இனம் அறையும் சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறை அடியல்லது ஒன்று இறையும் அறியேனே. இறையும் அறியேனே படிச்சலாம் அந்த இடத்துல. தொழுது உய்மின் நீர், இந்த பெருமாளை சேவித்து உஜ்ஜீவியுங்கள் நீங்கள். ஏன்னா வினை பறையும், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகும். சாதாரண அர்த்தம். யார்கிட்ட சொல்கிறார்? பணியும் சிறு தொண்டீர், சிறுவண்ண சிற்றின்ப சிற்றின்பங்களில் ஈடுபட்டு அதில் அழி அதில் அதற்கு அதில் ஆழ்ந்திருக்கும் தொண்டீர்களே, இந்த பெருமானை நீங்கள் தொய்து உய்மீன் வினை பறையும் அப்படின்னு அர்த்தம். அறையும் புனல் பொறுப்பால், அலைகள் வந்து அடிக்கிற அந்த புனல்னா கடல் தண்ணீர்னே புரிஞ்சுக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்குது. வயல் ஒரு பால், வயல் சிலலாம் வயல்லாம் நிறைய இருக்குது. பொழில் ஒரு பால், அழகிய சோலைகள் இருக்குது ஒரு பக்கத்தில்.
சிறை வண்டு இனம் அறையும். சிறை வண்டு இனம்னா அழகிய சிறகுகளை உடைய வண்டு இனங்கள் வந்து அறையும் ரீங்கரிக்கும். சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறையடி. ஜலசயனத்தில் சிறுபுலியூரில் எழுந்திருக்கும் அந்த அருள்மாக்கடல் என்ற அந்த பெருமானுடைய திருவடிகளை அல்லது ஒன்றும் ஒன்று இறையும் வடி வேறொரு இறையும் இறையும் வேறொரு தெய்வத்தையும் நான் அறியேன் அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாமா? பறையும் வினை பறையும் வினை தொழுது உய்மின்னீர் பணியும் சிறுதொண்டீர் அறையும் புனல் ஒருபால் வயல் ஒருபால் பொழில் ஒருபால் சிறை வண்டினம் அறையும் சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறையடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே அப்படின்னு படிச்சுட்டு போகலாம். வான்மதி சரி வானார் மதி பொதியும் சடை மழுவாளியோடு ஒருபால் தானாகிய தலைவன் அவன் அமரர்க்கு அதிபதியாம் தேனார் பொழில் தழுவும் சிறுபுலியூர் சலசயனத்து சயசயனத்து ஆண் ஆயனது அடி அல்லது ஒன்றும் அடியேன் அடியேனே. வானார் மதி பொதியும் சடை மழுவாளியோடு ஒரு பால் தானாகிய தலைவன் அவன் அமரர்க்கு அதிபதியாம் தேனார் பொழில் தழுவும் சிறுபுலியூர் சலசயனத்து ஆண் ஆயனது அடியல்லது ஒன்று அறியேன் அடியேனே. இந்த சலசயனம்னு எழுதியிருக்கார், ஆனால் அது ஜலசயனம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் ஒன்றும் இல்லை. இந்த வானார் மதி பொதியும் சடை, சந்திரனை தன்னுடைய ஜடையில் சூடியிருக்க சூடியிருக்க அந்த சிவபெருமான் அவன் மழுவாளியோடு ஒருபான், அவன் ம வாளி மழுவாளிங்கிற ஆயுதத்தோடு இருக்கிறான். அவன் பெருமானுடைய திருவுடம்பில் ஒரு பகுதி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்படி இருக்கான். அப்படி தானாகிய தலைவன் அவன், அது மாத்திரம் இல்லை, அமரர்க்கு அதிபதியாம் தானாகிய தலைவன் அவன். அதாவது சிவபிரானாகவும் அமரர்க்கு அதிபதியான இந்திரனாகவும் தானாகிய தலைவன் அவன். அந்த இவன் எல்லாமுமா இவன் தான் இருக்கிறான், அவனாகவும் இருக்கிறான். தானாகிய தலைவன் அவன். அர்த்தமாக இருக்கு. தேனார் பொழில் தழுவும், தேன் நிறைந்த மலர்கள் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட சிறுபுலியூர் சலசயனத்து, அந்த ஜலசயனத்தில் இருக்கிற ஆண் ஆயனது, ஆண் ஆயன்னா கண்ணனை சொல்லுகிறாள். ஆன்னா பசுக்கள், ஆயனது பசுக்களை மேய்ப்பவன் அர்த்தம் நம்ம கண்ணன் வச்சுக்கலாம். அடி அல்லது அவனுடைய திருவடிகளே அல்லது ஒன்று அறியேன் அடி வேறு அத்திருவடிகளை நான் புகழாக அடை அறிய மாட்டேன்னு சொல்கிறார். படிச்சுடலாம். வானார் மதி பொதியும் சடை மழுவாளியோடு ஒருபால் தான் ஆகிய தலைவன் அவன் அமரர்க்கு அதிபதியா அமரர்க்கு அதிபதியாகவும் சிவபிரானமாகவும் இருக்கிற பெருமான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. தேனார் பொழில் தழுவும் சிறுபுலியூர் சலசயனத்து ஆன் ஆயனது அடியல்லது ஒன்று அறியேன் அடியேனே. பவம் நந்தா நடு நரகத்து இடை நணுகாவகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுது ஏத்தும் இடம் எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரை அடியாய் உனது அடியேற்கு அருள் புரியே. இப்போ பெருமாள்கிட்ட பேசுகிறார் நேர. நந்தா நெடுநகரத்து இடை நணுகாவகை நாளும் எந்தாய் என நணுகாவகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுது ஏத்தும் இடம் எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரை அடியாய் உனது அடியேற்கு அருள் புரியே. நந்தான்னா முடியாத நெடு நந்தா நெடு நரகத்திடை, நரகங்கிற நரக வாழ்க்கைங்கிறது முடிய போகிறதில்ல. நான் அணுகா அணுகாவை நான் நாங்கள் போய் சேராத வகையில் எந்தாய் எங்களை காப்பாற்றுன்னு எந்நாளும் எந்தாய் என எப்பொழுதும் அந்த பெருமானைவார்கள்லாம் வேண்டுகிறார்கள், வேண்டி வேண்டிக் கொள்கிறார்கள். யாரெல்லாம்? இமையோர் தொழுதேத்தும் கிடம். இமையோர்கள் தினமும் நந்தா நெடு நரகத்திடை நடுகா வகை அருள்வாய் என அவர்கள் இமையோர் தொழுதேத்தும் இடம். அந்த ஊர் எந்த ஊர்? எரிநீர் செந்தாமரை மலரும், எரின அலைகள் வீசுகின்ற நீரில் இருக்கிற செந்தாமரைகள் மலர்ந்திருக்கிற சிறுபுலியூர் சலசயனத்து, அந்த ஜலசயனத்தில் இருக்கிற சுவாமியே அந்தாமரை அடியாய் அழகிய தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே உனது அடியேற்கு உனது அடியேனான எனக்கு அருள் புரிய அருள் செய்வாயாக. அதான் முடிஞ்சு போச்சா? நந்தா நெடு நரகத்து இடை நடுகாவகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்தும் இடம் எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சல சலசயனத்து அந்தாமரை அடியாய் உனது அடியேற்கு அருள் புரியே. பாவம். முழு நீலமும் மலர் ஆம்பலும் அரவிந்தமும் விரவி கழுநீரோடு மடவாரவர் கண் வாய் முகம் மலரும் செழுநீர் வயல் தழுவும் சிறுபுலியூர் சலசயனம் நீர்மையது தொழுநீர்மை அது உடையார் அடிதொழுவார் துயர்கிலரே. முழு நீலமும் மலர் ஆம்பலும் அரவிந்தமும் விரவி கழுநீரோடு மடவாரவர் கண் வாய் முகம் மலரும் செழுநீர் வயல் தழுவும் சிறுபுலியூர் சலசய சலசயனம் தொழும் நீர்மை அது உடையார் அடிதொழுவார் துயர்கிலரே. முழு நீளம், ஆம்பல், அரவிந்தம் இவையெல்லாம் எங்கே இருக்குது? கழுநீரில் மலர்ந்துருக்கு மலர்ந்துருக்கு. அது என்னத்தை பண்ணுறது? இந்த அந்த ஊரில் இருக்கிற மடவார் மடவாரவர் அந்த ஊரில் அங்கே இருக்கிற மடவார்களுடைய கண் வாய் முகம் செழுநீளம் முழு நீளம் அவளுடைய கண்களை காண்பிக்கிறது. ஆம்பல் அவருடைய வாய்களை அவருடைய திரு அதரங்களை காண்பிக்கிறது. அரவிந்தம் அவருடைய முகத்தை காண்பித்து மலர்கின்றதுன்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். அப்படி செழுநீர் வயல் சூழ் தொழுவும் செழுமையான வயல்களால் சூழப்பட்ட சிறுபுலியூர் சலசயனம் அந்த அந்த பெருமானை தொழு நீர்மை அது உடையார் அந்த பெருமானை தொழுகின்ற தன்மையை உடையவர்கள் உடையார் அவர்களுடைய அடிதொழுவார். அந்த சலசயனத்தை தொழும் தன்மையை உடையவர்களை அவர்களுடைய திருவடிகளை தொழுவார்கள். அவர் யாருக்கு? அவர்களுக்கு துயர்கிலரே, அவர்களுக்கு துயரம் இல்லை அப்படின்னு வரும். இந்த பெருமாளை சேவிக்கிறது சேவிச்சவாளை சேவிக்கிறதுக்கு சேவிச்சா என்ன பயன் கிடைக்கும்னு சொல்கிறோம். படிக்கலாம். முழு நீளமும் மலர் ஆம்பலும் அரவிந்தமும் விரவி விரவினா எங்கும் இருந்து கழுநீரோடு மடவாரவர் கண் வாய் முகம் மலரும் செழுநீர் வயல் தழுவும் சிறுபுலியூர் சலசயனம் தொழுநீர்மை அது உடையா. தொழுநீர்மைனா தொழுகின்ற தன்மையை உடையவர்களுடைய அடி அவருடைய திருவடிகளை தொழுவார். அவருடைய திருவடிகளை தொழுவார்களுக்கு துயர் இலரே, அவர்களுக்கு துயரம் இல்லைன்னு சொல்லிட்டார். சேய் ஓங்கு தன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாய் இது மறை நான்கின் உளாயோ தீயோம்பு புகை மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்துளா சலசயனத்தாயோ உனது அடியார் மனத்தாயோ அறியேனே. சேய்வோங்கு தன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாய் இது மறை நான்கின் உளாயோ தீயோம்பு புகை மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்தாயோ உனது அடியார் மனத்தாயோ அறியேனே. பெருமாள்கிட்ட இவர் கொண்டு கேட்குறார் திருமங்கையாழ்வார். சேயோகுன வானமோங்கு திரு தன் திருமாலிர் குளிர்ச்சியான திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா. அந்த பெருமாளை மாயான்னு கூப்பிடுறார். அதாவது திருமாலிரும் சோலையில் எழுந்தருளி இருக்கும் பெருமானே எனக்கு உரையா இது, எனக்கு இதை சொல்லேன் அப்படின்னு பெருமாள்கிட்ட கேட்குறேன். என்ன என்ன பதில் சொல்லணும்? மறை நான்கின் புலாயோ, நான்கு வேதங்களில் இருக்கிறாயோ, தீயோம்பு புகை மறையோர், தீயோங்குன்னா வேள்விகள் செய்கின்ற மறையோர்கள் இருக்கிற சிறுபுலியூர் சலசயனத்தாயோ, அந்த ஜ அந்த ஜலசயனத்தில் இருக்கிறாயோ, சிறுபுலியூர் ஜலசயனத்தில் இருக்கிறாயோ, உனது அடியார் மனத்தாயோ, உன்னுடைய அடியார்களின் மனத்தில் இருக்கிறாயோ, அறியேனே, எனக்கு தெரியலை, நீ சொல்லுன்னு பெருமாளை சொன்னார். படிக்கலாம், இந்த அர்த்தமாக இருந்தும் உங்களுக்கு. சேயோங்கு தன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாய் இது மறை நான்கின் உளாயோ தீயோம்பு புகை மறையோர் சிறுபுலியூர் சலசயன சலசயனத்தாயோ உனது அடியார் மனத்தாயோ அரியேனே. புரியுற அடுத்த மாதம். மையார் வரி நீலம் மலர்கண்ணார் மனம் விட்டிட்டு உய்வான் உனகழலே தொழுது எழுவேன் கிளி மடவார் செவ்வாய் மொழி பயலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை ஐவாய் அரவு அணை மேல் உரை அமலா அருளாயே. பெருமாள் நேரம் பேசுகிறார். மையார் வரி நீளம் மலர்கண்ணார் மனம் விட்டிட்டு உய்வான் உன்கழலே தொழுது எழுவேன் கிளி கிளி மடவார் செவ்வாய் மொழி பயலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல் உரையமலா அருளாயே. இந்த மையார் வரி நீளம் மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு, அதாவது பெண்களிடமுடைய ஈடுபாடை விட்டுவிட்டு, அவளோட கண்ணை பற்றி நிறைய எழுதுறார். எப்படி இருக்குது? நீலம் போன்று இருக்கிற மலர்கண்ணார், நீலமலர்கண்ணார் அப்படின்னு விட்டு அவளிடம் அவளிடம் விட்டுவிட்டு உய்வான் உஜ்ஜீவ உஜ்ஜீவிப்பதற்காக உன் கழலே உன்னுடைய திருவடிகளையே தொழுது கெழுவேன் அப்படின்னு தன்னை பற்றி சொல்லுகிறேன். கிளி மடவார் செவ்வாய் மொழி பயிலும் அந்த அந்த திருப்புலியூரில் கிளி, கிளின்னா கிளிகள் இருக்கே, மடவார் பெண்களுடைய செவ்வாய் மொழி பயிலும், அவருடைய அழகிய வாயிலிருந்து வரும் அந்த மொழியை பயில்கிறதாம். அந்த ஊரில் இருக்கிற கிளிகள் எல்லாம் பயில்கின்றன. என்ன, பெண்களுடைய வார்த்தைகளை பேசுவதற்கு பயில்கின்றன. அப்படி இருக்க சிறு சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல், ஐவாய்னா ஐந்து படங்கள் இருக்கிற, ஐந்து வாய்களை இருக்கிற திருவனந்த ஆழ்வானுடைய சய அதனுடைய அணை மேல் துயில்கின்ற உரை, அதில் இருக்கிற அமலா, அமலான்னா குறைகள் அற்றவனே, ம் எந்த பரிசுத்தமானவனே அருளாயே அப்படின்னு பேசுறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். மையார் பரிநீலம் மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு உய்வான் உன்கழலே தொழுது எழுவேன் கிளி மடவார் செவ்வாய் மொழி வயலும் செவ்வாய் மொழி பயிலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல் உரையமலா அருளாய. பெருமாள் ஐவாய் அரவணை மேல் உரை அமலா அப்படின்னு கூப்பிடுறார். அப்புறம் இந்த பாசுரம் பார்ப்போம். கருமாமுகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் பறை உருவா பிற உருவா நினது உருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து பெருமாகடல் அமுதே உனது அடியேன் ச உனது அடியே சரண் ஆமேன். கருமாமுகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் மறை உருவா பிற உருவா நினது உருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அரு அருமாக்கடல் அமுதே உனது அடியே சரணாமே. பார்க்கலாம். பெருமாளை இப்படிலாம் கூப்பிடுறார். கருமா முகில் உருவா, முகில் போன்ற உருவத்தை உடையவனே, கனல் உருவா அக்னி போன்ற நிறத்தை உடையவனே, புனல் உருவா நீர் போன்ற நிறம் அப்படின்னு புரிஞ்சுக்க எல்லாமா அவன் இருக்கிறான். அப்புறம் பெருமா வரை பெருமாள் வரை உருவா பெரிய மலை போல் இருப்பவனே, எல்லாமா இருக்கிறான். ரெண்டு மூணு செலக்ட் பண்ணி சொல்லிடுறான். பிற உருவா மற்ற எல்லாம் எல்லா எல்லாத்தினுடைய உருவமாகவும் இருப்பவனே, நினது உருவம் அப்படி இருந்தால் கூட உனக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக பிரத்யேக உனக்குன்னு ஒரு விசேஷமான உருவம் இருக்குது, அந்த உருவத்தையும் உடையவனே. திருமாமகள் மருவும் அந்த ஊர் நாச்சியார் அவள் மருவும் திருபுலியூர் சலசயனத்து அருமா அருள்மா அருள்மா கடலமுதே, அருமா கடலமுதேன்னு இருக்கு, அது அருள்மா கடல், அது கருணை சமுத்திரம் அவன். அருள்மா கடல் அமுதே உனது அடியே உன்னுடைய திருவடிகளே சரண் ஆகுமே, எனக்கு கதியாகும், எனக்கு புகலிடமாகும். மட்டும் கருமா முகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் வரை உருவா பிற உருவா நினது உருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடல் அமுதே. அருள் அருள்மா கடலவன் மா கடலமுதே உனது அடியேன் சரண் ஆகும் ஆமேன். அப்புறம் பார்ப்போம். சீரார் நெடுமருகில் சிறுப சிறுபுலியூர் சலசயனத்து ஏறார் முகில் வண்ணன் தனை இமையோர் பெருமானை காரார் காரார் வயல் மங்கைக்கு இறை கலியன் ஒலி மாலை பாரார் இவர் பர பாரார் இவை பரவித்தொழ பாவம் பயிலாவே. சீரார் நெடுமருகில் சீரார் நெடுமருகில் சிறுபுலியூர் சலசயனத்து. சீரார் நெடுமருகில்னா என்ன? நல்ல சோலைகள், அப்புறம் நீர்வளம், இவையெல்லாம் எல்லா பக்கத்திலும் இருக்கிற சிறுபுலியூர் சலசயனத்து காரார் முகில் வண்ணன் முகில் வண்ணனை முகில் வண்ணன் தனை, அர்த்தம் அர்த்தம் ஆகுது உங்களுக்கு. இமையோர் பெருமானை தேவாதி தேவனை காரார் வயல் மங்கைக்கு இறை, வேற ஒன்றும் திருமங்கை மன்னனான திருமங்கை ஆழ்வார். அப்படி காரார்னா அப்புறம் அந்த வயலில் இருக்க சொன்னெல்லாம் நல்லா அறுவடைக்கு தயாராக இருக்கிற வயல் சூழ்ந்து ம மங்கைக்கு இறை கலியன் திருமங்கை ஆழ்வார் ஒலிமாலை அருளி செய்த இந்த பாடல்களை பாரார் இவை பரவி துழ, யார் பாராரா யாரார் தெரியல எனக்கு, அந்த உலகத்தில் உள்ளோர் பரவி தொழ பாவம் பயிலாவே பாவங்கள் சேராது அப்படின்னு முடிக்கிறார். இது இது பலஸ்ருதி பாசுரம் படிச்சுடலாமா? சீரார் நெடுமருகில் சிறுபுலியூர் தலசயனத்து காரார் முகில் வண்ணன் தனை இமையோர் பெருமானை காரார் வயல் மங்கைக்கு இறை கலியன் ஒலி மாலை பாரார். யாராருன்னு வச்சுக்கலாம், யாரார் இவை இல்லை பாரார் இவை இவை பரவி தொழ பாவம் நில்லாவே முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.